இப்ப நாமும் அந்த குழந்தைகளை இந்த முறைப்படி வலுத்தா நாமோ அவங்க மறைவில நாம் வாழலாம் ஏனென்றால் இந்த விஞ்ஞான உரைகள் வரும் விஷத்தன்மைகளை போக்கும் சக்தி கருவில விளைகின்றது எப்படி அகஷ்யின் தாய் கருவிலே இருக்கப்படும் போதும் விஷத்தை முறிக்கும் ஆற்றல் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் இன்று அகஷ்யின் துருவனாகி துறன் நட்சத்திரம் அவன் கருவில் பெற்ற இந்த உண்மை நிலைதான் அது இதே போல நாமும் கருவில் வளரும் குழந்தையை அகழ்ச்சியின் உணர்வை பெறச் செய்வோம் அகண்ட அண்டத்தையும் அறிய செய்வோம் ஆக உலக மக்களை காக்கும் ஞானிகளாக உருவாக்கும் இது ஒவ்வொரு குடும்பத்திலும் இதே போல செய்து படம் இப்போ நாம் எல்லாரும் ஒருத்தர் ஏதாவது சொன்னால் பதிவு செய்துக்கிறோம் அவர்களை நினைத்த உடனே செய்ய நம்மளுக்கு போவார் நாம் அனைவரும் இப்போது எல்லாரும் ஒன்று சேர்த்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த உணர்வின் ஒளியை எழுப்புகின்றோம் நமது செவிகளில் இந்த உணர்ச்சிகள் உந்துகின்றது கண்கள் கவர்கின்றது உங்கள் உயிர் நுகர்கின்றது இந்த உணர்ச்சி உங்கள் இரத்தத்தில் கலக்கின்றது மிக சக்தி வாய்ந்த உணர்வின் தன்மை உங்கள் இரத்தத்தில் கலந்தால் அது கருவுறுகின்றது ஆக இந்த கருவின் தன்மை இதே போல இதே போல உங்கள் வாழ்க்கையில் இதை எண்ணி எண்ணி வளர்த்து கொண்டால் உங்கள் உடலில் மிக சக்தி வாய்ந்த அணுக்கள் உருவாகி நாம் அனைவரும் சொன்னது போன்று அருள் உணர்வையை நாம் நுகர முடியும் இருளை அகற்றும் நாம் மிக சக்தி வாய்ந்தவர்களாக மாறுவ முடியும் இந்த உடலுக்கு பின் நமது குருக்காட்டிய அறுவழியில் பெருவில்லா நிலை என்ற நிலை அடைய முடியும் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இறைபல செய்து பழகும் நான்கு நண்பர்கள் சேர்ந்தால் அந்த குடும்ப நண்பர்களுடைய குடும்பங்கள் சேர்த்து இதே போகிற தியானங்கள் இருந்து அந்த குடும்பம் நலமாக இருக்க வாழ்த்துங்க அவர்கள் தொழில்கள் வளம் பெற வாழ்த்துங்க அவர்கள் குடும்பத்தில் அமைதி பெற வாழ்த்துங்க கூட்டு தியானங்கள் அவர்கள் ஒன்றுபட்டு வாழும் தன்னை வாழ்த்துங்க போல நாம் செய்வோம் என்றால் ஆக உலகில் தீமை என்ற உணர்வை மாற்றி அருஞானம் என்ற நிலைகளை பெருக்கி சிந்தித்து செயல்படும் மக்களை நாம் உருவாக்க முடியும் ஒவ்வொரு மனிதனும் மன அமைதி கொண்டு ஆளட்சியம் அவர்கள் அமைதி பெற்றால் நாமும் அமைதி பெறும் அமைதி பெறும் உணர்வுகளை நாம் வெளிப்படுத்தினால் அமைதியின் வாழ்க்கையை நமக்குள் வருகின்றது வெறும் வாயால் அளவில்லை செயலில் நாம் செய்து காட்ட வேண்டும் நம்ம குருத்துணை இருக்கின்றது உங்களுக்குள் உள்ளது இந்த உணர்வின் துணை கொண்டு அருளை பெருக முடியும் இருளை உங்களால் போக்க முடியும் அருள் உணர்வை பேரர்களை ஒளியாக மாற்ற முடியும் இந்த உடலுக்கு பின் நீங்கள் பிறவியில்லாத நிலையை அடைய முடியும் ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கூட்டு தியானத்தில் செயல்படுத்தும் இங்கே வெளியிடும் நூல்களை அனைத்தும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பூஜை அறையில் வைத்துக்கொள்ளும் அவ்வப்போது படித்து மனதில் அந்த உணர்வை ஏற்றுக்கொள்ளும் எப்போதெல்லாம் சந்தர்ப்பத்தில் இதற்கு முந்திய நிலைகளில் உங்களில் குறைபாடுகள் இருந்தாலோ சலிப்பு சஞ்சலம் என்று உங்கள் குடும்பத்தில் இருந்தால் இதை எடுத்து நிம்மதி கிடைக்கும் அதே வழியில் தியானங்கள் அது உணர்வு உங்களுக்குள் நல்ல வழியை காட்டும் இதே போல உங்கள் வாழ்க்கையில் இது இந்த நூல்களை படித்து படித்து உங்கள் அருஞானத்தை பெருக்கும் இந்த உடலுக்குப் பின் நீங்கள் பெருவில்லா நிலை என்ற நிலை அதுதான் நமது கடைசி எல்லை ஆக உயிர் தோண்டி எத்தனையோ கோடி உடல்களை பெற்றாலும் நாம் இன்று மனிதன் என்ற உணர்வு வந்த இந்த உடலுக்குப் பின் வேறு உடல் இல்லை இந்த உடலில் நாம் அதிகமாக ஆசையை சேர்த்தால் பேயாக போய் இன்னொருத்தரை ஆட்டி வைத்து நோயாக போய் அவள் உணர்த்தி அந்த நோய்க்கு பின் நாம் பாம்பாகவோ புளியாகவோ நரியாகவோ நாயாகவோ உணர்வுக்கொப்பை இந்த உடலை மாற்றி மாற்றிவிடுவேன் இதை போன்ற நிலைக்கு நாம் செல்லாது வேகலென்று உணர்வுடன் நாம் வாழ்வோம் உலக மக்கள் அருள் ஒவ்வொரு நாளும் காலையில் உடனே இந்த துருவ நட்சத்திர துருவ தியானத்திலிருந்து ஒவ்வொருவரும் இதே போல எண்ணி நம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும் நம் குடும்பத்தில் ஒன்று சேர்த்து வாடும் தன்மைகள் நம்ம வா நம்ம தொழிலும் மகிழ்ச்சியினால் தொழில் நட்சத்திரத்தின் பேரும் நம்ம வாடிக்கையாளரெல்லாம் நலம் பெற வேண்டும் இதை பயன்படுத்துவோட நலமாக இருக்க வேண்டும் நாம் பார்க்கும் குடும்பமெல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் இதே போல நீங்கள் எண்ணி நீங்கள் தியானி உங்கள் குடும்பத்திலும் மற்றவற்ற நண்பர் குடும்பத்திலும் நாம் தொழில் செய்யும் இடங்களிலும் இதை பரவென்று எண்ணம் உங்கள் உங்களுக்குள் மன சஞ்சலத்தை மாற்றும் அருள்ஞானத்தை பெருக்கும் பேரின்பத்தை ஊட்டும் இந்த உடலுக்குப் பின் அருள்வழியில் அங்கே அழைத்துச் செல்லும் ஆக நமக்குள் சொர்க்கத்தை உருவாக்கணும் சொர்க்க வாசலாக அமைகின்ற உயிர் அதன் உணரின் துணை கொண்டு நாம் சப்தரிஷி மண்டலம் அடையலாம் விரைவில்லா நிலை அடையலாம் இது எளிதான நிலைகள் இயற்கை உணவின் நம்ம குரு காட்டிய அறுவழியை வாழ்க்கையை தியானமாக்குதல் வேணும் கஷ்டமான நிலைகளை நமக்குள் உருவாகினால் ஈஸ்வராக என்று உணர்வின் தன்னை கூட்டி இந்த கஷ்டத்திலிருந்து மீள வேண்டும் அந்த மகிழ்ச்சினால் சக்தி பெற வேண்டும் என் செயல் அனைத்தும் உயர வேண்டும் என்ற நீ உணர்த்தினால் அதை மாற்றி அமைக்கும் சிந்தனை செலுத்தினால் அது உடனே உங்களுக்கு சிந்தனை வரும் தீமைகளை எப்படி நாம் மாற்றி அமைக்க முடியும் என்றும் கவலைகளை மாற்ற வேண்டும் என்றும் உங்களுக்கு அந்த ஞானம் தெரியும் இதன் மொழியில் நீங்கள் வளர்த்துக்கொள்ளுங்கள் பேரந்தை பெருங்கள் அருண் ஆனந்தை பெருங்கள் நாம் குரு இன்று அடைந்தால் நாமும் அவர் வழியில் பின்பற்றி அவரை அடைந்த இடத்திற்கே நாமும் செல்வோம் இன்று அதுதான் நமது எல்லை என்ற நிலைகள் நாம் செல்வோம் என்று கூறிக்கொள்ளுகின்றேன் நீ சமயத்தில் உங்களுக்குள் கூட்டு தியானத்தில் உங்களுக்குள் எல்லா நோய்களும் பிணிகளும் போக வேண்டும் என்ற உணர்வை உணர்த்தினோம் இந்த உணர்வு உங்களுக்குள் கருவாகின்றது அதை மீண்டும் நீங்கள் நினைவாக்கினால் தீமிகளை நீக்கும் சக்தி வாய்ந்த நிலைகள் உங்களுக்குள் உருவாகின்றது இது போல தியானித்தார் ஒவ்வொருவரும் நீங்கள் நண்பர்களோ மற்றவர்களோ நோயை பெற்றால் ஐயோனுக்கு பிறகுன்னு எண்ண வேண்டாம் அந்த துற நட்சத்திரத்தின் பேரவளை பெறும் உங்கள் உடன் முழுதும் பரவ வேண்டும் என்று ஏன் என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று செய்தேன் பிரார்த்தனை அவர் உடலை துரு நட்சத்திரத்தின் பேரல் அந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரலை பெறும் அந்த அவசக்தி அவர் அவர் உணர்வில் தோண்ட வேண்டும் அறுவழி அவர் நலமாக இந்த உணர்வை செய்யும் யாருக்கு எந்த தலை என்ன ஒருத்தர் தலைவழியா வருக நினச்சு நீங்கள் உங்கள் தலைவலி நீங்கி ஒரு மரத்துல கையை வச்சுக்கிட்டு தலைவலி நீங்கி போகணும்னு சொல்லுவோம் இதே மாதிரி சொல்லிட்டு தலைவலி நீங்க தான் இல்லைன்னு நீங்க தீமைகளை நீக்கக்கூடிய சக்திவான்களா மாறணும் இப்படி உங்க வாழ நான் சொன்ன உடனே செயல் நடக்குது ஏன் நீங்க சொன்ன நடக்கூடாதா சாமி தான் செய்யணுமா ஏன்னா இந்த உணர்வுகளை மாற்றி பழக வேண்டும் நாம் எல்லாம் ஞானிகளானா உலகிலேயே ஞானத்திற்கும் பெரும் சக்தியாக நமது தமிழ்நாடு அந்த உயர்ந்த நிலைகளாகப் பெறும் இந்த உலகத்தை காக்கும் அந்த அகழியின் பெற்ற உணர்வை நாம் மீண்டும் வளர்த்து உலகில் உள்ள மக்களுக்கு தெளிவான உணர்வை ஊட்டும் நிலைகளை நான் பெறுதல் வேன் என விஞ்ஞான உலைகள் வரும் இந்த உலகமே எப்படி திசை திருப்பு நிலை வருகின்றது காரணம் தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்று ஒரு காலம் பூமி நீளமாக வரப்படும் போது அதன் ஒரு பக்கம் உறைந்து அதன் நீளமானத்தின் தலைகீழில் சாயும் தன்மை அப்போது அகசியம் தன் சக்தியினால் அந்த ஒரு இடத்தை திருப்பி அது வரக்கூடிய திசை மாற்றி அதன் உணர்வு ஒரே இடமாச்சி இது கரைக்கச் செய்து கடலாக மாற்றி இன்று நாம் பூமியில் அவன் மாற்றி வைத்த நிலைகள் தான் நாமும் வாழுகின்றோம் இப்போது விஞ்ஞான அறிவாளம் உலகமே நச்சுத்தன்மை பரவும் கொண்டு மனிதன் சிந்தனை குழந்தை ஆக உருக்குலையும் நிலை வரும் நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் மகழ்ச்சியின் துருவனாகி அந்த துருவ நட்சத்திரமான உணவின் தன்மை கொண்டு இந்த பூமியில் மக்களை மாற்றியமைத்து கொண்டிருக்கும் தீமையிலிருந்து நாம் விடுபடுதல் விடுபடச் என்றால் இந்த நமது பூமியும் பரிசுத்தமாகின்றது நமது ஆன்மாவும் தூய்மை ஆகவே இந்த குறுகிய காலங்களில் நாம் இதை பெற முடியும் என்ற நிலையில் இந்த பூமியும் நமது உடலையும் அந்த அகழ்ச்சியின் துணை கொண்டு அவன் பெற்ற வழியில் நாமும் சென்று இந்த உடலுக்கு பின் அனைவரும் ஒளியின் உடல் பெறும் செய்ய சக்தி நாம் பெறுவோம் என்று உழைப் பிரார்த்தித்துக் கொள்ளும் ஓஸ்வரா குரு தேவா